நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சி என்பது முக்கியமாக மகளிருக்கான ஆட்சி. மகளிர் இன்னும் உரிமை பெற வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும், வளம் பெற வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் தாங்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய முதலமைச்சராக இருந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியிலே தான் மகளிருக்கான சுய உதவி குழுக்கள் தொடங்கப்பட்டது. அதே காலத்திலே பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக திருமண உதவி திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். 10வது வரை படித்தால் திருமண உதவி திட்டம், இது மகளிர் படிக்க வேண்டும் என்பதற்கான திட்டமாக கொண்டு வரப்பட்ட திட்டம். அதே போல நாள் முழுவதும் அடுப்பு புகையிலே வெந்து அவர்களுடைய நுரையீரல் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு மகளிருடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த அந்த சூழலிலே கேஸ் ஸ்டவ் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதுவும் அதிகாரிகள் ஒரு கேஸ் ஸ்டவ் கொடுத்தா போதும், எதுக்கு 2 அப்படின்னு சொன்ன பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் பரவாயில்லை, செலவானால் பரவாயில்லை, 2 கேஸ் ஸ்டவ் கொடுத்தா ஒன்றில் குழம்பு ஒன்றில் சாதம் வச்சுட்டு சீக்கிரம் அந்த பெண் சமையல் அறையை விட்டு வெளியே வர வேண்டும் என்று 2 பர்னர் அடங்கிய கேஸ் ஸ்டவ் கொடுத்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி பெண்கள் முதல் தலைமுறையை சார்ந்த முதல் பட்டதாரி பெண்களாக இருக்கட்டும், அவர்களில் தொடங்கி அவர்களுக்கு தரக்கூடிய அந்த உதவித்தொகையில் ஆரம்பித்து பல்வேறு திட்டங்களை பெண்களுக்காக, பெண்கள் முன்னேற்றத்திற்காக உருவாக்கி தந்த தலைவர் நம்முடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியிலே இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மகளிருக்கான 1000 ரூபாய், அதை உரிமை தொகை, காலை முதல் இரவு வரை தன்னுடைய குடும்பத்திற்காக பாடுபடக்கூடிய பெண்ணுக்கான ஒரு அங்கீகாரமாக அந்த பெண்ணுடைய உழைப்பை போற்றக்கூடிய வகையிலே மாதம் 1000 ரூபாய் வழங்குவேன் என்று சொல்லி இன்று லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சகோதரிகள் தமிழ்நாடு முழுவதும் அந்த திட்டத்தின் வழியாக பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கல்லூரிக்கு போகக்கூடிய நம் வீட்டு பெண்கள் அவர்களுடைய கல்வி எந்த விதத்திலும் தடைப்பட்டு விடக்கூடாது, உயர்கல்வி தடைப்பட்டு விடக்கூடாது என்ற காரணத்திற்காக அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் என்ற அந்த திட்டத்தின் வழியாக வழங்குவேன் என்று 1000 ரூபாய் வழங்கி இன்று பல பேர் சமீபத்திலே அந்த திட்டத்தை முதலிலே அரசு பள்ளியிலே படித்த பெண், எனக்கு 12ஆம் வகுப்பு படித்து முடிந்தவுடன் திருமணமாகிவிட்டது. திருமணமாகி சில மாதங்களுக்குள் எனக்கு குழந்தையும் பிறந்தது. அதனால் என்னால் கல்லூரி படிப்பை தொடர முடியவில்லை. அதற்கு பிறகு தொடர முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருந்தது. ஆனால் இந்த 1000 ரூபாய் திட்டம், அது மட்டும் இல்லாமல் இலவச பஸ் பயணம் என்ற அந்த விடியல் பயணத்தை நீங்கள் அறிவித்த பிறகு என்னால் மறுபடியும் கல்லூரிக்கு சென்று நர்சிங் வகுப்புகளுக்கு சென்று இன்னைக்கு இன்னும் சில மாதங்களிலே நான் அந்த படிப்பை முடித்துவிட்டு பணியாற்ற தொடங்குவேன். எனக்கு அந்த நம்பிக்கையை, என்னுடைய கனவை நிறைவேற்றி தந்ததற்கு நன்றி என்று அந்த மேடையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு அறிவித்தார்கள். இப்படி பல்வேறு திட்டங்களை பெண்களுக்காக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதற்கு முன்னாலெல்லாம் மகளிர் உரிமை துறை, மகளிருக்கான அந்த துறை என்பது மகளிர் உரிமை துறையாக அழைக்கப்படவில்லை. இந்த முறை அவர்